நான் கிருஷ்ணாவதாரம் பண்ணணும், எந்த ஊர்ல பிறந்தா நன்னா இருக்கும் அப்படின்னுட்டு மேலே இருந்து பார்க்கறார். வட மதுரைன்னு பார்த்தார் பாருங்கோ, டிக் பண்ணிவிட்டாராம், இங்கே தான் பிறக்க போறேன், வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிள்ளையா பிறக்கணும், நந்தனுக்கும் யசோதைக்கும் பிள்ளையா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டார். ஞானிகள் எந்த இடத்திலே பிறக்கிறார்களோ அந்த க்ஷேத்திரம்தான் உயர்ந்தது. வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றார், ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம் சொல்றார். காஷிக்கு பெருமை உண்டா? உண்டுன்னார். காஞ்சிக்கு பெருமை உண்டா? உண்டு. அயோத்தியைக்கு பெருமை உண்டா? உண்டு. எல்லாத்தையும் சொல்லிட்டு சொன்னார். ஆனா அந்த க்ஷேத்திரங்களிலே எல்லாம் பக்தர்கள் ஒருவேளை வாழலைன்னு வச்சுக்கோங்க, அந்த க்ஷேத்திரங்கள் க்ஷேத்திரங்களாகவே கருதப்படாதுன்னுட்டார். என்ன சுவாமி, புராணங்கள்லாம் அந்த க்ஷேத்திரங்கள் அவ்வளோ கொண்டாடி இருக்கேன்னா அழகா முடிச்சுட்டார். ஏன் கொண்டாடிட்டு தெரியுமா? நல்ல பக்தர்கள் இருக்கிறதுனால நல்ல க்ஷேத்திரம் அது. பக்தர்கள் இல்லாது போய்விட்டார்கள்னு சொன்னால் எங்கே பக்தர்கள் இருக்கிறார்களோ அது ஒரு குக்கிராமமாகவே இருந்தாலும் கொண்டாடத்தகுந்த க்ஷேத்திரம் அதுதான்னுட்டார். அப்ப எந்த க்ஷேத்திரமா இருந்தாலும் பக்தர்களால்தான் பெருமை. மண்ணு வட மதுரை, மதுரையிலே பகவான் அவதரித்தான். ஏழு மோட்சபுரிகளுக்குள்ளே ஒன்று. அந்த க்ஷேத்திரத்துக்கு என்ன பெருமைன்னா, இப்பதானே கீழே சொன்னேன், பக்தர்கள் இருந்தா தான் பெருமைன்னு சொன்னேன்னா, இப்ப நாமெல்லாம் பிறந்தோம். பிறக்கிறதுக்குன்னு எங்கேயாவது விண்ணப்ப படிவம் வாங்கி நிரப்பி கொடுத்து பிறந்தோமா? சொல்லுங்க சார், எந்த ஊரில் பிறக்கணும்னு அங்கே ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கா, அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்களான்னா உங்களுக்கு அப்பா அம்மா யாராக வரணும், நீங்கள் எந்த சாதியிலே பிறக்க வேண்டும், எந்த ஊரிலே பிறக்க வேண்டும், எந்த நிறத்தோட பிறக்க வேண்டும், உற்றார் உறவினர்கள் யார் யார் வேணும்னு ஆசைப்படுறீங்கோ, கூட பிறந்தவா எத்தனை பேர்னுட்டு சொல்லிடுங்கோ, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆணோ பெண்ணோ யார் வேண்டும்னு சொல்லிடுங்கோ, எத்தனை பசங்கள்னு சொல்லிடுங்கோ, எத்தனை ஆண்டுகள் வாழணும்னு சொல்லிடுங்கோ, எப்படி போகணும்னு சொல்லிடுங்கோ. கேட்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு விண்ணப்ப படிவம் கொடுத்துட்டா ஆதார் எண்ணை இணைச்சு மொத்தத்தையும் எழுதி கொடுத்துட்டா அதன்படி நடக்கும் அப்படின்னு ஒன்றும் இங்கே இல்லையே, எதுவுமே நம்ம கையில் கிடையாது பாருங்க. அதுதான் ஒரு பக்தர் ரொம்ப அழகாக சொன்னார், கடவுள் இடத்துல போயிட்டு வாழ்க்கை எப்படி போகுமோ எப்படி போகுமோன்னு நீங்கள் அங்கலாய்த்து கொள்ள வேண்டிய தேவையே இல்லைன்னார். ஏன்னா பிறந்தது உங்கள் கையில் இல்லை, இறப்பது உங்கள் கையில் இல்லை, இடையில் இருக்கிற இருப்பை பற்றிய கவலை மட்டும் உங்களுக்கு எதுக்கு? அதை அவர் பார்த்துக்கிறார். எப்போ பிறப்பையும் இறப்பையும் அவர் பார்த்துக்கிறாரோ, இடையில் இருக்கிற அந்த கொஞ்ச நாள் பகுதி இருக்கு பாருங்க, அதை அவர் பார்த்துக்க மாட்டாரா? நன்னா பார்த்துப்பார், சௌக்கியமாக பார்த்துப்பார். இன்னைக்கு தான் ஒரு விஷயம் எழுதினேன், அதையும் சொல்லணும் இல்லையோ, நான் எங்கே அரங்கேற்றம் பண்ணுறது, இங்கே தான் பண்ணணும். ஒரு விஷயம் இன்னைக்கு தான் எழுதினேன், ரொம்ப அழகான விஷயம்தான், கேட்டால் ரசிக்கக்கூடிய விஷயம்தான். வாழ்க்கைங்கிறது ஒரு நீர்க்குமிழி போலே இருக்கிறது. அதை ஜல புத்புதம்னுவா, இந்த பபுள்ஸ் மாதிரி வருது பாருங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை. நன்றாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் பிடித்தமானவர்களாக வாழ வேண்டும், அத்தனை பேரும் ஸ்லாகிக்கும்படியான வாழ்க்கை வாழ வேண்டும்னு ஆசைப்படுறோம். அப்படிலாம் வாழணும்னா அதுக்கு முக்கியமாக ஒரு தேவை இருக்கு. என்ன? அதிருஷ்டங்கிறது நிச்சயமாக இருக்க வேண்டும். நீங்க எத்தனை தான் திறமைசாலியாக இருந்தாலும் கூட அதிருஷ்டங்கிறது இல்லாத போச்சுன்னு சொன்னால் உங்கள் திறமைகள் பயன்படாது.
அதிருஷ்டம் இருக்கு, ஒரு இடத்துல நீங்க வந்தாச்சுன்னு சொன்னால் அதை காப்பாற்றிக் கொள்வதற்கு தகுதியான திறமைங்கிறது இங்க நிச்சயமாக தேவை. அப்ப இது ஒன்றோடொன்று சேர்ந்தாற் போலத்தானே இருக்கு. திறமைங்கிறதும் முக்கியம், அதிருஷ்டங்கிறதும் இங்கே முக்கியமானதாக கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டோட எவனொருத்தன் விளங்குகிறானோ அவன் சிறந்தவனாக குலாவப்படுகிறான். இப்ப கீழே சொன்னோம் இல்லையோ, பகவானே இருந்தாலும் கஷ்டப்படுறாருன்னே அவர் அவதாரம் பண்ணார். இப்ப நாமெல்லாம் பிறக்கிறோம்னா நம்மகிட்ட யாரும் கேட்கறதில்ல, அந்த அதிருஷ்டம் நமக்கு இல்லை. எங்க பிறக்கணுங்கிற தீர்மானம் அது நிச்சயமா நம்மிடத்துல கிடையாது. எங்க இருந்து போகணுங்கிற தீர்மானம் நம்மிடத்துல இல்லை. ஆனா பகவானை பாருங்க, அவர் மேலேந்து பாப்பறான், நான் கிருஷ்ணாவதாரம் பண்ணணும், எந்த ஊர்ல பிறந்தா நன்னா இருக்கும் அப்படின்னுட்டு மேலேருந்து பார்க்கறார். பக்கத்துல தன்னுடைய கைங்கரிய பரர்கள் சேவகர்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டார், நீங்க போய் நன்னா எல்லா இடத்துலையும் போய் விசாரிச்சு கணக்கெல்லாம் எடுத்து எந்த ஊர்ல நான் பிறந்தா நன்னா இருக்குங்கிறத நீங்க தான் வந்து சொல்லணும்னுட்டார். அவாவா சில ஊர்கள்லாம் எழுதின்னு வந்து காட்டுறா. அதுல பார்த்தார், வட மதுரைன்னு பார்த்தார் பாருங்க, டிக் பண்ணிவிட்டாராம், இங்கே தான் பிறக்க போறேன். சரி, அடுத்தது யார் தமப்பன் யார் தாயார்? சுவாமி இந்த அவதாரத்துல ரெண்டு பேருக்கு பிள்ளையா பிறப்பீங்கோ, ரெண்டு பேருக்கு பிள்ளையா வளருவீங்கோ. வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிள்ளையா பிறக்கணும், நந்தனுக்கும் யசோதைக்கும் பிள்ளையா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு விட்டார், அங்கேயே பிறக்கிறேன். ஏன் அந்த ஊரை டிக் பண்ணார்? அதைத்தான் ஆண்டாள் சொல்றா, மண்ணு வட மதுரைங்கிறா, பெருமை பொருந்திய மதுரைங்கிறா. அந்த மதுரைக்கு என்ன பெருமைன்னால், கீழேயே நான் ஒரு வார்த்தை சொன்னேன் உங்ககிட்ட, அது காசியோ காஞ்சியோ அயோத்தியாவோ பக்தர்கள் இருந்தா தான் அந்த ஊருக்கு பெருமை. ஒரு ஊர் பெருமை பெறுவதுங்கிறது சிறந்த பக்தர்களாலே. அதை நினைவுல நல்லா வச்சுக்கோங்க. இப்ப வடமதுரையை ஏன் டிக் பண்ணார்னா, பகவான் சொன்னாராம், அந்த ஊருக்கு என்னோடையும் தொடர்பு இருக்கு, பக்தனோடையும் தொடர்பு இருக்கு, அதனால அங்கதான் பிறப்பேன்னார். இது ரெண்டுமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்பதான் கண்ணனா பிறக்கவே போறார், இவரோட அந்த ஊருக்கு முன்னாடி என்ன தொடர்பு இருக்கும்? பக்தனோட ஒரு தொடர்பு இருக்குன்னாரே, அது என்னன்னால், அது ஒன்று வாமனாவதாரத்துக்கு போகணும், இன்னொன்று ராமாவதாரத்துக்கு போகணும். ரெண்டு நிமிஷத்துல ரெண்டுத்துக்குமே போயிட்டு வந்துடலாம். இப்போ வாமனாவதாரத்துக்கு முதல்ல போகலாம். வாமனன் அவதாரம் பண்ணாரோ இல்லையோ, வாமனாவதாரம் பண்ணும்போது அந்த வடமதுரையிலே தான் சித்தாசிரமம் அமைத்து கொண்டு அங்கே தபஸ் பண்ணியிருக்கார் பெருமாள். வாமனன் தவம் செய்த இடம். அப்ப என்னோட தொடர்பு ஏற்கனவே அந்த ஊருக்கு இருக்கு, அது முக்கியம் கிடையாது. பாகவதனோட தொடர்பு இருக்கு. ஒரு பக்தன் அங்கே இருந்தான்னார். அந்த ஊர்ல லவணாசுரன் ஒருத்தன் இருந்தானாம். அவன் எல்லாரையும் படாத பாடு படுத்தினான். அந்த ஊர் மக்கள் எல்லாம் அயோத்தியைக்கு வந்து ராமனிடத்திலே முறையிட்டார்கள். ராமா, நீ ரொம்ப நன்னா அரசாட்சி புரிகிறாய், எங்க ஊர்லயும் வந்து பாரு, லவணாசுரன் ஒருத்தன் படாத பாடுபடுத்தின்னு இருக்கான், நீ இங்கே இருந்து சைன்யத்தை சேனைகளை எடுத்து கொண்டு வந்து அழைத்து கொண்டு வந்து அந்த லவணாசுரனை முடித்து அங்கேயும் நீயே அரசனாக முடிசூட்டி கொள்ள வேண்டும் அப்படின்னு எல்லாரும் வேண்டினார்கள். ராமன் பார்த்தார், ஏற்கனவே இந்த ராஜ்யமே எனக்கு வேண்டாம் வேண்டான்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இதை கம்பர் ரொம்ப அழகா சொல்றார். தசரதன் ராமனிடத்திலே ஒரு வரம் கேட்டானாம்.
சாதாரணமாக தசரதன் வரம் கொடுத்து அவர் பழக்கப்பட்டவர். தசரதன் ராமனிடத்துல ஒரு வரம் கேட்டான்னார் கம்பர். என்ன வரம் கேட்டான்னா, நீ தயவு பண்ணி ராஜாவாக முடிசூட்டி கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். இதுல தமிழறிஞர்கள்லாம் ரொம்ப அழகா அதுல விசாரம் பண்ணி சில அர்த்தங்களை சொல்றா. அவன் தயவு செய்துன்னு ஒரு வார்த்தையை போடுறான் தசரதன். நீ தயவு செய்து இந்த நாட்டினுடைய அரசனாக முடிசூட்டி கொள்ள வேண்டும், இந்த வரத்தை நீ எனக்கு கொடுக்கணும். தமிழறிஞர்கள் முக்கியமா ரெண்டு பாயிண்ட் எழுதினா, அது ரெண்டையும் சொல்றேன். அப்படின்னா தசரதனுக்கு ராமனுக்கு இந்த அரசாட்சியிலே பெரிதாக விருப்பம் இல்லைங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். அப்பதானே தயவு செய்துன்னு கேட்கணும் இல்லையோ. இப்போ குழந்தைக்கு அம்மா சாதத்தை கலந்து கொண்டு வரான்னா வரச்சவே இன்னைக்கு தயவு செய்து என்னை படுத்தாத சாப்பிட்டுடு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, என்ன அர்த்தம்? அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு படுத்துறதுன்னு அர்த்தம். அது தானா புரிஞ்சிடும் இல்லையோ நமக்கு. இல்லைன்னா தயவு செய்துங்கிற வார்த்தை போட வேண்டியது இல்லையே இப்போ. அப்ப தயவு செய்து நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள். அப்ப அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு இதுல என்னவோ பெருசா ராமனுக்கு நாட்டம் இல்லை, அவன் ஒப்புக்கொள்ள மாட்டான் அப்படின்னு அவன் ஏற்கனவே அறிந்து கொண்டிருக்கிறான். அதனாலே கெஞ்சுகிறான். இப்ப ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, எனக்கு வரம் கொடுன்னு கேட்கிறான். தமிழ் அறிஞர்கள் எழுதினா, என்னைக்குமே சாதாரணமா வரம் ஒருத்தவன் கொடுக்கிறான்னு சொன்னால் கொடுக்கிறவன் அவன் எதையோ இழப்பவனாக இருப்பான், வாங்கிக்கிறவர் தான் அதை பெத்துக்கிறவரா இருப்பார். இப்ப நான் வந்து உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா நீங்க பத்து ரூபாய் எடுத்து கொடுத்தா அந்த பத்து ரூபாய் நட்டம் உங்களுக்கு, எனக்கு லாபம் தானே. ஆனா இந்த இடத்துல தான் வரம் கொடுக்கிறவர் பெறுகிறவராகிறார்னு எழுதி வச்சார். இப்ப ராமன் இடத்துல அவன் கேட்கிற வரம் என்ன? நீ ராஜாவாக ஆக வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அந்த வரத்தை ராமன் தருகிறான்னு வச்சுக்கோங்க, ராமனுக்கு நட்டம் இல்லை, ராஜாவா தான் ஆக போறார். முதன்முறையாக ஒரு வரம்ங்கிறது அது செலவினமாக இல்லாமல் வருவாயாக இருக்கிறதுன்னா, ராமன் அதை கொடுத்தேன் சரின்னு அந்த வரத்தை கொடுத்துட்டான்னா இவன் ராஜாவாச்சே, இவனுக்கு அது லாபம் தானே. அந்த மாதிரி ஒரு விசித்திரமான ஒரு வரம் பற்றிய நிகழ்வு ராமாயணத்துல உண்டுன்னு காண்பிச்சிருக்கா. எதுக்கு சொல்ல வந்தேன், அயோத்தியா ராஜ்யமே கூட ராமனுக்கு விருப்பம் இல்லை. இப்ப மதுரைக்கு வா, லவணாசுரனை கொன்னுட்டு நீதான் ராஜாவாகணும்னு சொன்னா இது வேற போராத வேலைக்கு, இது வேற தலைவேதனையா அப்படின்னு பார்த்தார் அவர். யார் அங்க இருக்கான்னு சுத்தி முத்தி பார்த்தார். சத்ருகுணன் நின்றுட்டு இருந்தான் பாவம். சத்ருகுணா இங்க வான்னு கூப்பிட்டார். என்ன அண்ணா அப்படின்னா, நீ போயிட்டு வாப்பா, சேனையெல்லாம் அழைச்சிட்டு நீ போயிட்டு வா, அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாளாம், நீ போய் அந்த லவணாசுரனை முடித்து விட்டு எனக்கு செய்தி சொல்லு அப்படின்னார். அவன் போனா லவணாசுரனை அனாயாசமா முடிச்சுட்டான். முடிச்ச பிற்பாடு எவ்வளவு நல்லவன் பாருங்க, அண்ணாக்கு கடுதாசி போடுறான். அண்ணா நீ சொன்ன மாதிரியே நான் வேலையை முடிச்சுட்டேன், இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லு, நீ உடனே வா, இங்கே வந்து நீ ராஜாவாக முடிசூட்டிக்கொள். எவ்வளவு நல்ல தம்பின்னு பார்த்துட்டோமா, எவ்வளவு நல்ல அண்ணான்னு பாருங்க. நீ தானே போனே, நீ தானே லவணாசுரனை முடிச்சே, நீயே அங்கே அரசனாக இருப்பாய். எத்தனை நாள் தான் எனக்கு கை கட்டிட்டு இங்கே நின்றுட்டு இருக்க போற நீ, உனக்குன்னு ஒரு ராஜ்யம் கிடைச்சிடுத்து, நீ அங்கே ராஜாவாக இரு.
சத்ருக்னன் சொல்றான், எனக்கு பெருசா விருப்பம் இல்லை, ஆனா ராஜா சொல்றத கேட்டாகணும். ஏன்னா பெரிய ராஜா நீ தானே, ராஜாதிராஜனான நீ சொல்றதை நான் கேட்டுத்தான் ஆகணும், அதனால நான் கேட்கிறேங்கிறான். இந்த மாதிரி அண்ணா தம்பி உலகத்துல நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எப்பேற்பட்ட உதாரணம் பார்த்தீர்களா? இப்ப மண்ணு வடமதுரை சத்ருக்னங்கிற பரம பாகவதன், அவனை போல ஒருத்தனை பார்க்கவே முடியாது. ஏன் அத்தனை சிறந்தவன்? அதை தெரிஞ்சுக்க வேண்டாமா? ராமாயண கதாபாத்திரங்களுக்குள்ளேயே இந்த நால்வர்களுக்குள்ளே மிகச் சிறந்தவன்னு சத்ருக்னன் தான் கொண்டாடப்படுகிறான். ஏன் அத்தனை சிறப்புன்னா, பெரியவாச்சான் பிள்ளைங்கிற ஆச்சாரியர் ரொம்ப அழகா காண்பிச்சார். ஏன் சத்ருக்னனுக்கு சிறப்பா? அவன் ராம பக்தி செய்வதே கிடையாது, அதனால்தான் சிறப்புன்னார். ராமபக்திங்கிற பாப்பம் அவனிடத்துல கிடையாதுன்னார். ஒருபடி இன்னும் மேல போயிட்டார். ராமபக்தி ஹனுமார் சன்னதியில உட்கார்ந்துட்டு ராமபக்தியை பாப்பம்னு நம்மளால சொல்ல முடியுமா? அவர் வந்துருவார் அங்கிருந்து அடிக்கிறதுக்கு. ஆனா இதை ஒத்துப்பார் அவர். ஏன்னா இது ஆச்சாரியர்கள் சொல்லி வச்சிருக்கா, ராமபக்திங்கிற பாப்பம் அது சத்ருக்னனிடத்திலே கிடையாது அப்படின்னார். என்ன சுவாமி இது, ராமபக்தியை போய் ஏன்னா பாப்பம்னு சொல்ல முடியுமா? தியாகையர் பாடுறச்ச என்ன சொல்றார்? நிதி சால சுகமான்னு கேட்கிறார். அது என்ன பெரிய சுகமா? ராமநாமத்தை எப்பவும் சொல்லிட்டு இருந்தா அதுதான் பெரிய சுகம்ங்கிறார். துளசிதாசர் சொல்றார், நீ பிறந்ததே ராமபக்தி பண்றதுக்கு தான் நம்மளை பார்த்து சொல்றார். எதுக்கு பிறந்திருக்கிறோம்னா நம்ம என்னென்னமோ நினச்சிட்டு இருக்கோம், நிறைய சம்பாதிக்கணும், குடும்பத்தை எல்லாம் ரொம்ப சௌக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கிற ஆகச்சிறந்த பொருள்கள் எல்லாம் என் வீட்டில் இருக்க வேண்டும், இப்படி நிறைய கனவுகள் வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ, அதெல்லாம் இல்லைன்னு விட்டார். நீ பிறந்ததே ராமபக்தி பண்றதுக்கு தாங்கிறார். ஆனா பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார், சத்ருக்னன் ரொம்ப நல்லவன் பாவம், ஏன்னா ராமபக்திங்கிற பாப்பம் கிடையாது. இப்ப இப்படி சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுடும். ராமனிடத்துல போய் ஒருத்தர் கேட்டார், உன் தம்பிகள்ல உனக்கு யார் ரொம்ப பிடிச்சவான்னு கேட்டார். பக்கத்துல நாலு பேர் நின்றுட்டு இருந்தா நாங்க சொல்றோம் நாங்க சொல்றோம்னு குதிச்சா. சரி சொல்லுங்கோன்னார். ஒருத்தன் சொன்னா லக்ஷ்மணன் தான் பிடிச்சவர், ஏன்னா கூடவே வந்து அந்த மாதிரி ஒருத்தரால கைங்கரியம் பண்ணவே முடியாது. இன்னைக்கும் கூட ஒரு அண்ணா தம்பிகள்னா ஒத்துமையா இருந்தா ராமலக்ஷ்மணால போல அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கோம். வேற எந்த தம்பியும் அப்ப எடுக்கிறது இல்லையே கூட, அதனால லக்ஷ்மணன் தான். தான் லக்ஷ்மணன்லாம் கிடையாதுன்னுட்டார் ராமன். லக்ஷ்மணன் பக்கத்துல நின்றுட்டு இருந்தான். நீ இந்த பதில் தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், அதை பத்தி நான் கவலைப்படுறதாவும் இல்லை. வழக்கம் போல அவர் அதே தான் சொல்லிட்டு இருப்பார், நீ என்ன வேணா சொல்லு, நான் கவலைப்படுறதா இல்லை. இன்னொருத்தர் சொன்னார், பரதம் தான் பிடிக்கும்னார். இது ஓரளவு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். லக்ஷ்மணன் சொன்னா ஆமா ஆமா அதான் உண்மை அப்படின்னா. ராமன் சொன்னார், உன்னை விட அவனை பிடிக்குங்கிறது நிஜம்தான், ஆனா தம்பிகளுக்குள்ளே ரொம்ப பிடித்தமானவன் பரதனை சொல்ல முடியாது. லக்ஷ்மணன் யோசனை பண்ணிட்டு இருக்கான், சத்ருக்னன் கிட்டேயே வந்தது கிடையாது, ராமன் பக்கத்துல கூட அவன் வரவே மாட்டான். இப்ப இருக்கிற தம்பிகளுக்குள்ள என்னையும் இல்லைன்னு சொல்லியாச்சு, பரதனையும் இல்லைன்னு சொல்லியாச்சு, அவன் ஒருத்தன் தான் இருக்கான், அவனை பிடிக்கும்னு எப்படி சொல்லுவார் இவர்? அவனைத்தான் பிடிக்கும்னுட்டார் பெருமாள். எனக்கு சத்ருக்னனைத்தான் பிடிக்கும் அப்படின்னுட்டார். அண்ணா அவன் உன் கிட்டேயே வரமாட்டான், அதனால தான் பிடிக்கும்னார்.
என்னை பார்த்தாலே ஓடி போயிடுவான் தெரியுமா அவன். நான் இப்படி வரேன்னு சொன்னேன்னா அவன் எதிர்க்க வந்துட்டு இருப்பானா சத்ருகுணன். அது ராமண்ணா வராருன்னு பக்கத்துல ஒருத்தர் சொன்னா அப்படி தலையை அப்படி குனிஞ்சுமா, அந்த கையை அப்படி கூப்புவான், அப்படியே திரும்பி தான் வழியில போயிட்டே இருப்பானாம். ராமனுக்கு பக்கத்துல ஒருத்தர் சொன்னார், மீதி தம்பிகள்லாம் கார்த்தால் ஆச்சுன்னா முதல்ல வந்து உன்னை சேவிச்சுட்டு தான் மறுவேலை பார்க்கறா, ஒரு நாள் கூட வந்ததே இல்லையே. திரும்பி பார்த்தார் ராமன், ஏன் அவன் தான் சிறந்தவனா இருக்கான், அது உமக்கு பொறுக்கலையான்னு கேட்டார். எனக்கு அவனைத்தான் ரொம்ப பிடிக்கும்னார். அது என்ன சுவாமி, ராமன்னா எல்லாரும் வந்து சேவிக்க வேண்டாமன்னா? இதை போய் சத்ருகுணன் இடத்துலையும் கேட்டா, நீ போய் ராமண்ணாவை ஏன் போய் வணங்குறது இல்லை, அவர் வந்தா நீ ஏன் திரும்பி ஓடி போயிடுற? அவன் அழகா பதில் சொன்னான், ஐயோ ராமண்ணாவை போய் நான் வெறுப்பேனா? அவரை வெறுத்துட்டு நான் இங்க வாழத்தான் முடியுமா? அவரை வெறுத்துட்டா இருக்கிறதுலயே பிரயோஜனமே கிடையாது, அதுக்கு மேலே அவரை ஒருத்தரால் வெறுக்கவும் முடியாதுங்கிறது தான் நிஜம். ஏதோ சில பேர் வெறுக்கிறார்கள், சில பேர் தவறாக பேசுகிறார்கள்னு சொன்னால் அதை வேதாந்த தேசிகன் அன்னைக்கே சொல்லிட்டார், யாரும் இங்கே விமர்சனத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. விமர்சனம்ங்கிறது அது என்றென்றைக்கும் இருக்கத்தான் செய்யும். ஏதாவது குறை சொல்றதுன்னா சொல்லிட்டே தான் இருப்பா. எத்தனை ஏசினாலும் அவன் மாசு மறுவற்றவன்கிறத உலகம் ஒப்புக்கொண்டுதான் இருக்கிறது, அதுதான் உண்மை. ராமனை போல ஒருத்தரை நம்மால காட்டத்தான் முடியுமா? அத்தனை சிறந்தவருங்கிற ஏத்தம் பெற்றிருக்காரோ இல்லையோ. அப்ப சத்ருகுணன் சொல்றான், ராமண்ணாவை பார்க்கறதுக்குன்னு நான் போனேன்னா மெய் மறந்து போயிடுவேன், அப்புறம் பரத அண்ணாக்கு யார் கைங்கரியம் பண்ணுவா? இப்ப சத்ருகுணன் ராமனிடத்துல போகாத இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எனக்கு எங்க பரதம் தான் எல்லாம். சுமித்ரா தேவியை போல ஒரு கதாபாத்திரம் உங்களால காட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ராமாயணத்திலே நீங்கள் எத்தனை தேடினாலும் அவளை போல ஒரு நல்லவளை நம்மளால காட்டவே முடியாது. அப்படி என்ன சிறந்த காரியம் செய்து விட்டாள்? ரெண்டு குழந்தைகளை பெத்தெடுத்தா சுவாமி. ஒரு குழந்தைய பகவானுக்கு பின்னாடி விட்டா, ஒரு குழந்தைய பாகவதனுக்கு பின்னாடி விட்டா. பகவத் பாகவத கைங்கரியம், இதைத்தான் அடிக்கடி சொல்லுவா. செய்ய வேண்டியது என்னன்னா, பகவானிடத்துல கைங்கரியம் பண்ணணும், பாகவதர்களிடத்துல கைங்கரியம் பண்ணணும். பகவானுக்கு செய்யறா போல பாகவதர்களுக்கு செய்ய வேண்டும். தப்பு. பகவானை விட இன்னமும் அதிகமாக பாகவதர்களுக்கு செய்ய வேண்டும். லக்ஷ்மணனை பகவானுக்கு பின்னாடி விட்டுட்டா, சத்ருக்னனை பாகவதன் பரதனுக்கு பின்னாடி விட்டுட்டா. அவளை போல ஒரு தாயார் இன்னொருத்தி இல்லைங்கிறத அறுதியிட்டு சொல்லலாம். அத்தனை ஏத்தம். அப்ப ஏன் சத்ருக்னனை பிடிக்கும் அப்படின்னால், அவர் தான் பரதனுடைய கைங்கரியத்திலேயே ஈடுபட்டிருந்தவர். அவர் சொல்றார், ராமனை பார்த்தா பரத அண்ணா கைங்கரியம் தடைப்பட்டு போயிடும், அதுக்காக நான் ராமன் கிட்டேயே போறதில்லைன்னுட்டார். இப்படி இருந்தா தான் பகவானுக்கு பிடிக்கும். திருமங்கையாழ்வார் திருக்கண்ணபுரம் போனார். சௌரிராஜ பெருமாள், சதா சர்வாங்க சுந்தரனான சௌரிராஜ பெருமாள், ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். அவர் இடத்துல போனார். என்னன்னு கேட்டார் பெருமாள், எனக்கு நீ திருநறையூர்ல சமாசிரயணம் பண்ணி விட்டாய். திருநறையூர் அப்படின்னு திவ்ய தேசம், நாச்சியார் கோயில்னு சொல்றோம் இல்லையோ, அந்த ஊர் பெருமாள் தான் திருமங்கையாழ்வாருக்கு சமாசிரயணம் பண்ணினார். இன்னைக்கும் மூலமூர்த்தி இப்படிதான் இருப்பார், சங்க சக்கரத்தை அப்படி முன்னாடி பிடிச்சின்னு தான் இருப்பார். எதுக்குன்னு அந்த அர்ச்சகரை விசாரிச்சேன். அவர் சொல்றார், திருமங்கையாழ்வார் வந்து பண்ணிட்டு போனார், அதே போல அத்தனை பாவ பூர்த்தியோட ஒருத்தர் வந்தா பண்றதுக்கு தயாரா இருக்கேன்னு பெருமாள் சொல்றார். ஏன் பண்ணலைன்னு, அவரை போல ஒருத்தர் இன்னும் வரலன்னார்.
அதை போல வந்தா தானே பண்ணுவார் அவர். நான் ரெடியா இருக்கேன்னு அவர் சொல்லிட்டார். நாம இன்னும் தயாராகலை. அந்த பெருமாள்கிட்ட சமாசிரயணம் ஆயிடுத்து. காதுல மந்திரத்தெல்லாம் அந்த பெருமாள் சொல்லிட்டார், நாராயணாவென்னும் நாமம், அதை ஓதியாச்சு. அந்த நாமத்துக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குமோ இல்லையோ, அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. திருக்கண்ணபுரத்துக்கு போனார். ஒரு ஆறு மாசம் ஆகுமே பரவாயில்லையான்னு கேட்டார் பெருமாள். சொல்லித்தரேன், ஒரு ஆறு மாசம் உட்காந்து கேட்கறியான்னார். நன்னா கேட்கறேன் அப்படின்னார். ஆறு மாசம் காலக்ஷேபம் முடிந்தது. வாத்தியாருக்கு மாணாக்கனை பரீட்சை செய்து பார்க்கணும்னு ஆசை. ஆறு மாசம் கேட்டாரே, சரியா கேட்டிருக்காரான்னு தெரிய வேண்டாமா? என்ன தெரிஞ்சுட்டீர் அப்படின்னு கேட்டார் பெருமாள். கம்பீரமா கேட்டார். அவர் ஒன்றும் பயப்படலை. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? சொல்றேன் சொல்றேன், என்ன தெரிஞ்சுட்டேன்னா, உங்ககிட்ட இங்க வரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட இங்க வரத்துக்கு முன்னாடி என்னை உனக்கு அடிமைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னு கேட்டார் பெருமாள். ஆறு மாசம் கதை சொன்னியோ இல்லையோ, இப்ப தெரிஞ்சுட்டேன் நான் உனக்கு அடிமை இல்லை, உன் அடியவர்களுக்கு அடிமை என்று தெரிந்து கொண்டேன். உனக்கு நான் அடிமை இல்லைன்னு விட்டார். நான் வாத்தியாரா இருந்தா என்ன நினைச்சிருப்பேன்? பாழா போச்சு, உனக்கு பாடம் சொல்லி கொடுத்து நீயே ஒழுங்காத்தான் இருந்த, இப்ப நான் உனக்கு எடுத்துட்டேன் போல் இருக்கு, எனக்கு அடிமை எனக்கு தொண்டன்னு நீ நினைச்சிட்டு இருந்த, இப்ப அது இல்லைன்னு மூஞ்சியில் அடிச்சா போல என்கிட்டயே சொல்லிட்ட, இதுக்கு நான் உனக்கு கதையே சொல்லியிருக்க வேண்டாமேன்னு நினைப்போம். ஆனா பெருமாள் சந்தோஷப்பட்டாருங்கிறார். அவர் சொன்னாராம், நீ அத்தை தெரிஞ்சுக்கணும்னுட்டு தான் உனக்கு நான் விழுந்து விழுந்து சொல்லி கொடுத்தேன்னு விட்டார். நீ அத்தை தான் தெரிஞ்சுக்கணும்னு விட்டார். இன்னொரு ஐதிஹ்யம் சொல்றேன். ஐதிஹ்யம்னா இங்கனம் நடந்தது என்று ஆச்சாரியர்கள் வாழ்க்கையிலிருந்து எதொன்று எடுத்து சொல்லப்படுகிறதோ அதற்கு ஐதிஹ்யம்னு பேரு. ஆனா இதுக்கு இன்னைக்கு பெரும்பாலும் அந்த சப்தம் தவறாத்தான் பிரயோகப்படுத்தப்படுகிறது. ஐதீகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயில்ல தான் ஐதீகம்னுவா. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேளுங்க. அதெல்லாம் தெரியாது சுவாமி, எல்லாம் வரிசையாக அப்படிதான் சொல்லிட்டு இருக்கா, கோயிலில் தான் ஐதீகம், எங்கள் வீட்டில் இதுதான் ஐதீகம் அப்படிங்கிறா. அது ஐதிஹ்யம். இங்கனம் முன்பு நடந்ததை தற்சமயம் நினைவு கூர்ந்து அதை பேசுவது, அதை பற்றி ஸ்லாகிப்பது, அதற்கு ஐதிஹ்யம்னு பேரு. அந்த மாதிரி ஒன்று சொல்றேன். திருமலை அனந்தாழ்வான்னு ஒரு ஆச்சாரியர், இன்னொருத்தர் வங்கிபுரத்தாய்ச்சின்னு ஒரு ஆச்சாரியர். வங்கிபுரத்து நம்பி இல்லை வங்கிபுரத்தாய்ச்சி, ரெண்டு பேர்ல ரெண்டு, இந்த ரெண்டு பெயர்கள்ல ரெண்டு சுவாமிகள் இருந்திருக்கா. அதுல யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் இடத்துல ரொம்ப ஆச்சரியமான கதை இது. திரைலோக்கியாள்னு ஒரு பெண் பிள்ளை, வயதானவள். அவ நித்தியமும் போய் அந்த பெரியவர் இடத்துல கைங்கரியம் எல்லாம் பண்றா. அவர் வீட்டெல்லாம் நல்லா பெருக்குவா, அலகிட்டு கோலம் போட்டு, எதையும் எதிர்பார்க்க மாட்டாள். அவரே கத்தின்னு அவர் காலக்ஷேபம் பண்றதை கை கூப்பிட்டு உட்காந்து கேட்டுட்டு இருப்பா. அந்த சுவாமியை விட்டா அவளுக்கு எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. இந்த திருமலை அனந்தாழ்வான்கிற ஆச்சாரியர் அந்த சுவாமி இருக்கிற ஊர்ல வந்து கொஞ்ச நாள் தங்கினார். அவர் என்னைக்கு வந்து தங்கினாரோ, இந்த பெண் பிள்ளை பத்து வருஷமா யார் இடத்துல போய் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளோ அங்க போறதை நிறுத்திட்டா. இவன் யார் யாரையோ விசாரிச்சார், எங்க போனா வந்துட்டு இருந்தா காணும்ட்டு, காணுமே, வருஷக்கணக்கா வந்துட்டு இருக்கா, திடீர்னு காணாத போயிட்டாளே அப்படின்லாம் விசாரிச்சார். ஐயோ அந்த அம்மாவா, திருமலை அனந்தாழ்வான் வந்திருக்காரோ இல்லையோ, அவருக்கு கைங்கரியம் பண்றதுக்குன்னு போயிட்டா.
இப்ப அவருக்கு இங்க பண்ணிட்டு இருந்தது மொத்தத்தையும் அங்க பண்ணிட்டு இருக்கா, இப்படி விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் ஒரு ஆறு மாசம் இருந்திருக்கார் போல் இருக்கு. அப்புறம் அவர் கிளம்பி போயிட்டார். அவர் கிளம்பி போன உடனே அந்த அம்மா திரும்பவும் இங்கேயே வரா. இவர் கேட்பாரா மாட்டாரா? என்னம்மா அது ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போக மாட்டியா? பத்து வருஷத்துக்கு மேல இங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தே, ரொம்ப திடுதுப்புன்னு யாரோ ஒருத்தர் வந்தாருன்னா அங்க போயிட்டேன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு கேட்டுட்டு அவர் அழகா கேட்கிறார், நான் சொல்றதை விட இன்னும் அருமையான விஷயம் ஏதாவது அவர் சொன்னாரா அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா பொட்டுல அடிச்சா போல சொன்னா, சொன்னார்னுட்டா. ஆமா, உம்மை விட வசதியா ஒரு விஷயம் சொன்னா, அப்படியே இருந்தாலும் இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரியா சொல்லுவே, என்ன சொன்னார் சொல்லு, நான் சொல்றதை விட என்ன சொன்னார்? உம்மகிட்ட சுவாமி எத்தனை வருஷமா கைங்கரியம் பண்றேன், நீர் எப்பவும் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கீர்? உனக்கு எல்லாமே பெருமாள் தான் அப்படின்னு தானே நீர் சொல்லி கொடுத்தீர். அவர் என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தார்? உனக்கு எல்லாமே பெருமாள் தான் என்று உனக்கு எவர் சொல்லி கொடுத்தாரோ அவர் தான் உனக்கு எல்லாம்னு உம்மை அவர் தான் காண்பிச்சார்னா. அப்படின்னா நீர் உண்மையை சொல்லலை, அவர் தான் உண்மையை சொன்னார். நீர் தான் எல்லாம்ங்கிற உண்மையை நீர் சொல்லலை, நீர் தான் எல்லாம்ங்கிற உண்மையை அவர் தான் எனக்கு சொன்னார். அப்ப பாகவதர்களுடைய பெருமைங்கிறது அளப்பரியதுங்கிறது அர்த்தம். இன்னொரு உதாரணத்தையும் பாகவதர்கள் பெருமைக்கு நான் சொல்றேன். அது என்னன்னா, இப்போ ஒரு பஞ்சம் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு காலமே ரொம்ப அந்த மாதிரியா இருக்கு, ஒரு வறட்சியான காலம், எங்க அரிசி இல்லை. இப்போ எனக்கு கூட தெரியாது, இங்க இருக்கிற வயதானவா சில பேருக்கு இப்போ நான் சொன்னா ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு. ஒரு எழுபதுகள்லன்னு வச்சுக்கோங்க, இல்லை அறுபதுகளின் இறுதியில அரிசி பஞ்சம்னு வந்ததுன்னு சொல்றா இல்லையா? அப்போல்லாம் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனாலே கார் ஓட்டுட்டு யாராவது போனால், அப்போ காரே ரொம்ப அபூர்வம் தான், சில பேர் இடத்துல இருக்குமோ இல்லையோ. அதை வழியிலெல்லாம் நிறுத்தி நிறுத்தி இந்த தேர்தல் காலத்தில் பணம் இருக்கான்னு செக் பண்ணுற மாதிரிலாம் செக் பண்ணுவாளாம். இருக்கா பின்னாடி எதனா அரிசி மூட்டை கடத்திட்டு போறாளா அப்படின்லாம் இருந்த காலமெல்லாம் உண்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு பஞ்சம் ஏற்பட்டு போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன சாப்பிடுவோம்? எது கிடைக்கிறதோ அதை சாப்பிடுவோமா? கஞ்சி போட்டு சாப்பிடலாம், இல்லை பழம் கிடைச்சா பழத்தை சாப்பிடலாம். ஏன் இந்த பழம் கஞ்சியும் சாப்பிட்றீங்கோ அப்படின்னா, பழமும் கஞ்சியும் யார் சாப்பிட்டாலும் அங்கே பழங்கஞ்சியே சாப்பிட்டுட்டு இருக்கோம்னார் ஒருத்தர். நான் கேட்டேன் என்ன சாப்பிட்றீங்கன்னா பழங்கஞ்சினார். ஓ, பழமும் கஞ்சியுமான்னார். பழத்துக்கு எங்கே போகிறது சுவாமி? பழங்கஞ்சி, நேற்றைய கஞ்சி ஏதோ இருக்கே அதை வடித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னார். ஏன்னா வறட்சி பஞ்சம், எது கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு உசுரோடு இருக்கணும் சுவாமி அப்படின்னார். கொஞ்ச காலம் போச்சு, நன்னா மழையெல்லாம் பெஞ்சுது, நன்னா எல்லா இடத்துலையும் நல்லா பயிரெல்லாம் செழித்து வளர்ந்தது, அரிசியெல்லாம் நிறைய தானியங்கள்லாம் நிறையா கிடச்சி கொடுத்து. அப்போ போய் கேட்டேன், இன்னும் அந்த பழங்கஞ்சி தான் சாப்பிட்டு இருக்கிறா அப்படின்னு. இப்போ எதுக்கு பழங்கஞ்சி சாப்பிடணும், தேசம் சுபிக்ஷமாக இருக்குது, எல்லாம் கிடைக்கிறது, சாப்பிட்டு இருக்கோம் நன்னா. இப்போ இந்த கதை எதுக்கு தெரியுமா சொல்லிட்டு இருக்கேன்? பாகவதர் உங்களுக்கு பூஜிப்பதற்கு கிடைக்கவில்லைன்னு வச்சுக்கோங்க, அது பசி பட்டினி பஞ்சக்காலம். அது பாகவதர் கிடைக்காத காலத்திலையும் உசுரோட தானே இருந்தா எதனா சாப்பிடணும் இல்லையோ. பகவானுக்கு பூஜை செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஒரு பாகவதர் கிடைச்சுட்டார்னு சொன்னா நல்ல சாப்பாடே கிடைச்சு கொடுத்து பகவான் உங்களுக்கு தேவையில்லை, அந்த பழங்கஞ்சி தேவையில்லைன்னு அர்த்தம். அப்ப பகவான் பழங்கஞ்சியினுடைய ஸ்தானத்திலே இருக்கிறான். பாகவதர்கள் அறுசுவை அடிசில் அந்த ஸ்தானத்திலே பாகவதர்கள் இருக்கிறார்கள்.
இவா கிடைக்கலன்னு சொன்னா அந்த பழங்கஞ்சியை பார்த்துட்டு கொஞ்சம் ஒன்றை சாப்பிட்டு நான் என்னை காப்பாத்திக்கிறேன்ப்பான்னு அங்க போகலாம். இவர்கள் கிடைத்து விட்டார்கள்னு சொன்னா அந்த பழங்கஞ்சியை தூக்கி போட்டு இங்க வந்துருங்கோங்கிறா. அவர் கோச்சிக்கவே மாட்டாராம். அவருக்கு அதுதான் பிடிக்குமா. பக்தர்களை ஆராதிப்பவர்களைத்தான் தானும் ஆராதிப்பதாக பகவான் சொல்லி வைத்திருக்கிறார். இத்தனையும் பாகவதர்களுக்கு இருக்கிற பெருமை. அவ மண்ணு வட மதுரைன்னு சொன்னால் சத்ருக்னன் இருக்கார் பாருங்க. அந்த சத்ருக்னன் எவ்விடத்திலே இருந்து கொண்டு அரசாட்சி செய்தானோ அந்த ஊர்ல தான் பிறப்பேன்னு டிக் பண்ணிட்டு பெருமாள் வந்து பிறந்திருக்கார். மைந்தனை, மைந்தன்னு சொன்னால் மிடுக்கன்னு அர்த்தம், பலமுடையவர்னு அர்த்தம். கலியனும் பெருமாள் கேட்டார் இல்லையோ, திருமங்கையாழ்வாரை பார்த்து கேட்டார். அப்ப மைந்தனை, மாயனை, மண்ணு, வடமதுரை, மைந்தனை. காஞ்சி பிரதிவாதி பயங்கர மகாவித்வான் சுவாமி இந்த பாட்டை ரொம்ப அழகா அவர் சொல்லுவார். எப்படி சொல்லுவார்னா, இந்த மாயனைன்னு முதல்ல அந்த பதம் இருக்கும் இல்லையோ, அந்த பதத்தை நீங்க அடுத்து வர ஒண்ணுன்னு கூடயும் சேர்த்து சேர்த்து சொல்லணும். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை மாயனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை மாயனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை மாயனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை மாயனை. இப்படி எல்லாத்தோடையும் சேர்த்துக்கணும் இதை.